Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா தக்காளி கொத்தமல்லி இலை சட்னி தான் இன்றைக்கி நம்ம எப்படி வைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ இது ரெண்டையும் வச்சு வெங்காயம் சேர்க்காம இது ரெண்டையும் வச்சு இன்றைக்கி நம்ம எப்படி சட்னி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். கொத்தமல்லியும் உடம்புக்கு நல்லது, தக்காளியும் எல்லாத்துலேயுமே நம்ம சேர்த்துப்போம், உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த சட்னி குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து நிலக்கடலை வந்து நான் இந்த ஸ்பூன் வச்சு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இந்த ஸ்பூன் வச்சு நான் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது வந்து நான் ஆல்ரெடி வறுத்த நிலக்கடலை தான் வாங்கியிருக்கேன். நீங்கள் வந்து பச்சையாக இருந்துச்சுன்னா ஓரளவு நல்லா டீப்பாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. தோல் வர வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நான் வறுத்ததுங்கிறதுனால பாருங்கள் 1 2 வந்து தோல் இப்போ இதாயிடுச்சு. நீங்கள் பச்சையாக இருந்துச்சுன்னா நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா வறுபட்டுருச்சு. இதை வந்து ஒரு தனி தட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சு அந்த தோலை எடுத்து தனியாக எடுத்துடலாம். இப்போது இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி இதெல்லாம் வறுக்கிறதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இதில் மலைப்பூண்டு சேர்த்துக்கிறேன். நான் 5-6 பல் எடுத்து மலைப்பூண்டுங்கிறதுனால கட் பண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து சின்ன பூண்டாக இருந்தால் ஒரு 10 பல் போல் சேர்த்துக்கோங்க. இப்போது அதுலேயே வந்து பச்சை மிளகாய் 2, வரமிளகாய் 2 சேர்த்துக்கிறேன். எதுக்காக பச்சை மிளகாய் 2 வரமிளகாய் 2 சேர்த்துருக்கேன்னா பார்த்தீங்கன்னா வந்து பச்சை மிளகாய் வந்து போடும்போது ஒரு தனி டேஸ்ட் இருக்கும், வரமிளகா சேர்க்கும் போது சட்னி வேறு டேஸ்ட் இருக்கும். இப்போ நம்ம ரெண்டும் சேர்க்கறதுனால அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக வரும் பாருங்களேன். நீங்கள் வேணால் பண்ணி பாருங்களேன். பச்சை மிளகா மட்டும் சேர்த்து சட்னி பண்ணும்போது ஒரு டேஸ்ட் இருக்கும், வரமிளகா பண்ணும்போது ஒரு டேஸ்ட் வரும். இப்போ நம்ம ரெண்டும் சேர்க்கறதுனால அது ஒரு நல்ல டேஸ்ட் வரும். இப்போது இது ஒரு 2 நிமிஷம் நல்லா வறுபடட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இது ஒரு 2 நிமிஷம் ஆகிட்டு இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நான் மீடியம் சைஸ் தக்காளியாக ஒரு 3 எடுத்திருக்கேன். இப்போது அதுலேயே வந்து ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவு இஞ்சி எடுத்திருக்கேன். இப்போ வந்து தக்காளி ஓரளவு நல்லா வதங்கட்டும். ஒரு 4-5 நிமிஷம் தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போது கொத்தமல்லி தழை பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோது எடுத்திருக்கேன் பாருங்கள். ஒரு கட்டில் வந்து ஒரு அரை கட்டு ஃபுல்லாக எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போது தக்காளி பார்த்திங்கன்னா ஓரளவு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாம்.
இப்போது கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா வதங்கட்டும். ஒரு 3-4 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். தக்காளியோடு சேர்ந்து வதங்கணுங்கிறதுனால 3-4 நிமிஷம் சொல்கிறேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து நான் ஃபஸ்ட்டு வந்து கடலை வறுத்தேன்ல, கடலைக்கு பதிலாக நீங்கள் வந்து உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கலாம். உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட இந்த கடலைப்பருப்பு இல்லைன்னா வந்து உளுத்தம்பருப்பு இல்லை கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்து வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நிலக்கடலை வந்து தோல் எடுத்து வச்சிருச்சு. ஆறுனதுக்கப்புறம் அது தோல் இது பண்ணால் வந்துடும். இப்போ அதை மிக்சி ஜாரில் இப்போது அதுலேயே வந்து நம்ம வதக்கி வச்ச தக்காளி, கொத்தமல்லி, வெள்ளைப்பூண்டு, வத்தல், பச்சை மிளகாய் அந்த இதை சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்து உப்பு வந்து மிக்சி ஜாரில் அரைக்கும் போதே நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து எல்லாம் இது நிலக்கடலை அதுக்கப்புறம் வந்து தக்காளிலாம் தனியாக நம்ம வதக்குனதுனால இப்போ வந்து மிக்சி ஜாரில் அரைக்கும் போது உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போது திரும்ப ஸ்டவ் ஆன் பண்ணி அதே பாத்திரம் வச்சுக்கிறேன் நான் தாளிக்கிறதுக்காக. நீங்கள் வந்து தாளிக்கிறதுக்கு அதே பாத்திரத்தை வந்து நான் இன்னைக்கு கழுவி வச்சுருக்கேன். நீங்கள் கழுவாமல் வச்சிங்கன்னா லைட்டாக வந்து அதில் நம்ம வந்து தக்காளி இதில் வதக்குனதுனால அடி பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கழுவி வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நான் முன்னாடியே எல்லா வீடியோலையும் சொல்லுவேன், தேங்காய் சட்னிக்கு மட்டும்தான் வந்து நான் கடலெண்ணெய் சேர்ப்பேன், இல்லாட்டி சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்குவேன். இந்த மாதிரி கார சட்னி இல்லை தக்காளி சட்னி, உளுத்தம்பருப்பு சட்னி, கடலைப்பருப்பு சட்னி எல்லாத்துக்குமே நல்லெண்ணெய் சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போது எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இதை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது நம்ம அதில் அரைச்சி வச்ச சட்னியை சேர்த்துக்கலாம். இப்போது மிக்சி ஜார் கழுவி அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம் கொஞ்சோண்டு. இப்போ பார்த்திங்கன்னா வந்து இது கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா வந்து நம்ம தக்காளி, நடக்கடலை எல்லாமே வந்து வறுத்து வதக்கி தான் சேர்த்துப்போம். ஸோ வந்து இது கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. அதனால சும்மா ஒரு நிமிஷம் மட்டும் இருந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட தக்காளி கொத்தமல்லி இலை சட்னி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி பருப்பில் வந்து நீங்கள் நடக்கடலை தான் சேர்க்கணும்னு இல்லை, உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இதை வந்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.